Welcome back to our Manidharma Group of Companies YouTube சேனலுங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஆறாக வந்து ரோட்டில் போகலாம், இல்லை வாய்க்காலில் போகலாம், பயிரிட்ட நிலத்துக்குள்ளே போகலாமா? திருவண்ணாமலை ஃபுல்லாக இதாங்க நிலமை. நம்ம பயோஃபார்மும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. நம்ம நெல் பயிரிட்டு நான் 100 நாள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க இந்த ஒரு இன்சிடென்ட். நான் ஏன் இவ்வளோ நாள் கழித்து இதை போடுறேன், நிறைய நாள் கழித்து தான் இந்த மழை பெஞ்ச அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ரீசன் என்னன்றதை நான் இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். எவ்வளோ படுக்கிற மாதிரி வந்து ஆயிருக்கு பாருங்களேன். எவ்வளோ தண்ணி பாருங்கள், தண்ணி போய்கிட்டே இருக்குங்க. ஏரி கோடி போகிற மாதிரி நிலத்துக்குள்ளே தண்ணி போனால் இந்த பயிரெல்லாம் நிமிருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் எனக்கு இருக்க ஒரே ஒரு நிம்மதி, எனக்கு இருக்க ஒரே ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? நம்ம வந்து செடிங்களுக்கு நார்மலாகவே வந்து ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே இயற்கை உரங்களை தான் கொடுக்குறோம், இயற்கை உரங்கள் தான் பயன்படுத்தி எல்லாருக்கும் சொல்கிறோம். என்ன மாதிரியே தானே பயிரிட்ட எல்லாரும் இந்த ஒரு சூழ்நிலையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. தண்ணி ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருக்கே, இது எப்படி வந்து நம்ம சமாளிக்க முடியும், இந்த பயிரெலாம் திருப்பி நிமிருமா, நம்ம செலவு பண்ண காசு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எவ்வளோ பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு விவசாயியோட நிலமையும் இதுதாங்க. சில சமயம் இயற்கை நமக்கு சாதகமாகவும் இருக்கும், இந்த மாதிரி பாதகமாக பல டைம் இருக்குங்க. அதுக்கெல்லாம் நம்ம மனசை தைரியத்தை விட்டுறக்கூடாது. ஸோ விவசாயிகளே கண்டிப்பாக சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்தி பயிரிட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பயிர் வந்து கண்டிப்பாக அழுகி போகாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிர் உரங்கள், நுண்ணுயிர் உரங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் எவ்வளோ தான் தண்ணியில் அடிச்சுட்டு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதனோட அந்த நுண்ணுயிர் கிருமிகள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்க தாங்க செய்யும். அதை பிடிச்சிக்கிட்டு இன்னும் நல்லா தான் இந்த பயிருன்றது வளரும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நமக்கு இது நடந்தோன்னு, இந்த தண்ணி வந்து இதோட நின்றுடாமல் தண்ணி அப்படியே மூவ் ஆகி வடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. நான் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு கடந்த 3 வருஷமாக வருஷா வருஷம் எனக்கு நடக்கிற பிரச்சனை தான் இது. ஆனால் வந்து இந்த வருஷம் எனக்கு இன்னும் ரொம்ப சீக்கிரமாகவே நடந்துடுச்சுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா வருஷம் வருஷம் மழை பெஞ்சு இந்த மாதிரி வெள்ளம் கோடி போகும்போது என்னோடய பயிர் வந்து பெருசாக நல்லா வளர்ந்துருக்கும். பயிர் வந்து நெல் மணி வச்சு அது கொஞ்சம் முத்துற ஸ்டேஜில் இருக்கும்பொழுது ஹைட்டாக ஆகும்போது தண்ணி போச்சு அப்படின்னா படுத்துருச்சுன்னா நிமிர முடியாது அதால். பட் ஆனால் இப்போ என்னோடய பயிர் வந்து 100 நாளில் தான் இருக்குது, பெருசாக வளரல, இன்னும் வந்து கதிரே விடலை. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதால் நிமிர முடியும்னு நான் நம்புகிறேன். வேரழுகல் தண்டழுகல் பாதிப்பும் ஏற்படாதுன்னு நான் கண்டிப்பாக நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு விரிடி சுடமோனாஸு இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்.
இதில் அந்த பூச்சி வராமல் இருக்கணும், அந்த ஒரு பாதிப்பும் இருக்குது. தண்ணி நின்றுட்டே இருந்தேன்னா அந்த பூச்சியும் வந்துடும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து எல்லா ஃபெர்டிலைசர்ஸையும் ரெடி பண்ணி அங்கே வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து தண்ணி நிற்கிறது தானே பார்த்தீங்க. இதனோட கண்டினியூஷனில் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குது.